நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதே பாஷாத்யதேசதாரிணி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த பதிவில் நம்ம சாதுர்மாச விரதம் அப்படின்றது என்ன, அதை கடைபிடித்த பக்தர்களுக்கு சேவை செஞ்ச நாரதர் அவருடைய எந்த அளவுக்கு அவர் பக்தியில உயர்ந்தார், அதை வந்து வியாசருக்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். சாதுர்மாச விரதம் அப்படின்னா இதாவது மழைக்காலம், இந்த இப்போ இந்த ஜூலை மாதம் இறுதி ஆயிடுச்சு. இந்த ஜூலை மாதத்திலேருந்து தொடங்கி நவம்பர் 15 வரலையும், ஜூலை 21லேருந்து நவம்பர் 15 வரலையும் பொதுவாக இது மழைக்காலம். இப்போ நம்மளே பார்த்துட்டு இருக்கோம், நிறைய இடத்துல மழை பெஞ்சின்னு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல ஒரு விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் நமக்கு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. என்னங்க, நாங்கள் ஏகாதசி விரதங்களை கடைபிடிக்கிறதே பண்ணிட்டு இருக்கோம், அப்படி விரதம் விரதமா இருக்கணுமா அப்படின்னா இல்லை. இந்த விரத முறைகள் எல்லாமே நம்மளுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்காகத்தானே தவிர நம்ம வந்து நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்காக கிடையாது ஆக்சுவலாக. ஸோ இப்போ இந்த சாதுர்மாச விரதம் அப்படின்னா இந்த மழை காலத்துல பொதுவாகவே பக்தர்கள் எல்லாரும் இங்கே டிராவல் பண்ண மாட்டாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது தவிர்க்கப்படும். ஏன்னா மழை காலம், நிறைய பூச்சிக்கள் எல்லாமே புதுசு புதுசாக வந்திருக்கும். நம்ம போகிறதுனால அந்த ஜீவன்களுக்கு கூட ஹிம்சை இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதங்கள்ல வந்து பயணங்களை பிரயாணம் வெளியில போறதை தவிர்ப்பாங்க. அப்போ ஒரு இடத்துல இருந்து அந்த பிரச்சார முறைகளை அவங்க மேற்கொள்வாங்க. அப்படி இந்த 4 மாதங்கள் ஒரு இடத்துல தங்கி அவர்கள் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த உணவு, ஏன்னா நம்ம வந்து நிறைய நம்ம வந்து நடக்கிறதுல வேலை செய்யறதுல அப்படின்னா சாப்பிட்ட உணவு வந்து செரிக்காது இல்லையா? அப்போ நம்ம ஆக்டிவிட்டி இருக்கணும் கண்டிப்பா. அப்போ இவங்க ஒரு இடத்துல இருந்து நம்ம பக்தி சேவை பண்ணிட்டு இருக்கிறதுனால ஸோ அப்போ உடல் ஆரோக்கியமா இருக்கணும். அப்போ நிறைய நம்ம சாப்பிட்டு அப்போ அதுல உடல் உபாதைகள் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விரத முறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ பொதுவாகவே இப்போ நம்ம அதை எப்படி அனுஷ்டிக்கிறோம் அப்படின்னா, இந்த ஜூலை 21 இன்றையிலிருந்து தொடங்கி ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரலையும் ஒரு மாதம் நம்ம வந்து கீரை வகைகளை தவிர்க்கணும். கீரை வகைகளை வந்து தவிர்க்கணும்.
ஏன்னா பொதுவாக கீரை நமக்கு வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால அந்த கீரை வகைகளை தவிர்க்கணும் அப்படின்னு நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கு. ஸோ கீரையை தவிர்க்கணும்னா இப்போ வந்து கருவேப்பிலை யூஸ் பண்ணுறோம், கொத்தமல்லி யூஸ் பண்ணுறோம், புதினா யூஸ் பண்ணுறோம். அதையெல்லாம் தவிர்க்கணுமானா அதெல்லாம் தவிர்க்க தேவையில்லை, அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ பொதுவாக கீரை பண்ணக்கூடிய உணவு வகைகளை நம்ம தவிர்த்தா நல்லது. அடுத்தது ஆகஸ்ட் 19லேருந்து செப்டம்பர் 17 வரை இருக்கக்கூடிய ஒரு மாதம் தயிர் நாம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் செப்டம்பர் 18லேருந்து அக்டோபர் 16 வரை பால் அப்படி தவிர்க்கணும். எங்க தயிரெல்லாம் எப்படி தவிர்க்கிறது? இப்போ கோயிலில் போகிறோம், சரணாமிர்தம் கொடுக்குறாங்க, அதில் தயிரெல்லாம் மிக்ஸ் ஆயிருக்குன்னா அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நேரடியாக தயிரை ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்றது அவாய்ட் பண்ணுமே தவிர கோயிலில் இப்போ அபிஷேகம் பண்ணி கொடுக்குற தயிராக இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பால் வகையில் பால் வகையான ஸ்வீட்ஸ் எடுத்துக்கலாம். டைரெக்டாக அந்த பால் எடுத்துக்க கூடாது. அப்புறம் உளுத்தம்பருப்புலேருந்து செய்யக்கூடிய இட்லி, தோசை இந்த மாதிரி உணவுகளை அக்டோபர் நவம்பர்ல தவிர்க்கணும் அப்படின்றது இங்க வந்து நமக்கு சாஸ்திரங்கள்ல வழிகாட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் எங்கெங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலேயே நாரதர் வந்து தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை பத்தி சொல்லும் பொழுது ஸ்ரீமத் பாகவதத்துல சாதுர்மாச விரதத்தை பத்தி இங்க சொல்லியிருக்காரு. இப்போ நாரதர் அப்போ அந்த சாதுர்மாச விரதத்துல இருந்தக்கூடிய முனிவர்களுக்கு நாரதர் சேவை செஞ்சார். அந்த சேவை செஞ்சதுனாலதான் நான் இந்த அளவுக்கு உயர்ந்த பக்தி அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நாரதர் வந்து வியாசர் இடத்துல சொல்றார். அந்த ஒரு சரித்திரத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நாரதர் வந்து எப்படி அவர் வந்து இந்த பூமியில பிறந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது நாரதரை வந்து பிரம்மாவுடைய மானசீக புத்திரரா நம்ம பார்க்கிறோம். நாரதர் வந்து பிரம்மாவுடைய மானசீக புத்திரர். அப்போ பிரம்மாவிடத்த வந்துட்டார் நாரதர். அப்புறம் பிரம்மா பொதுவே படைப்பு கடவுள் பிரம்மா அப்படி சொல்றோம். அப்போ எல்லாரையும் படைக்கும் போது நிறைய இங்க வந்து மனிதர்கள் வரணும் அப்படின்றதுக்காக பிரஜைகள் உற்பத்தி ஆகணுன்றதுக்காக தான் பிரம்மா படைக்கிறார். ஆனா அந்த படைக்கப்பட்டவர்களிடத்துல போய் நாரதர் சொல்றார், நீங்க மறுபடியும் குடும்ப வாழ்க்கை அப்படின்னு ஈடுபட்டு மறுபடியும் மறுபடியும் என்னது இன விருத்தி அப்படி பண்ணிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து நமக்கு வந்து சம்சார சாகரன்றத பிறப்பு இறப்புன்ற துன்பத்துல நம்ம எல்லாரும் சிக்கி தவிச்சிடுவோம். அதனால நீங்க வந்து இதுல ஈடுபட வேண்டாம், நீங்க பக்தி பண்ணி பகவான் அடையலான்னு சொல்லி பிரம்மாவால படைக்கப்பட்ட எல்லாருக்குமே போதனை பண்ணி என்ன பண்ணிட்டார் நாரதர், அவங்க எல்லாரையும் ஆன்மீக உலகத்துக்கு அனுப்பிட்டு இருக்கிறார். பிறவின்ற துன்பத்தில் வராம அவங்களுக்கு உபதேசம் பண்றார். ஆனா நாரதருக்கு இது மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவருடைய ரோல் பகவானால் கொடுக்கப்பட்டது என்னது, பிரஜைகள் உற்பத்தி பண்றதுக்காக தான். ஆனா இப்படி பண்றாரு அப்படின்ற கொஞ்சம் வருத்தம் இருந்தது. அப்புறம் தக்ஷ பிரஜாபதி கூட அந்த ஆணையை பிரம்மா சொன்னார், நீ நிறைய பேரு நீ வந்து என்ன பண்ணணும், இனம் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு வரத்தை கொடுக்கிறார். அவரும் பிரம்மா கொடுத்த அந்த சேவையை அவர் பண்றதுக்கு இருக்கும்போது அவர்களுடைய பக்தர்களுக்கு கூட என்ன பண்ணிட்டார், அவருடைய பிள்ளைகளுக்கு கூட நாரதர் வந்து உபதேசம் பண்ணி அவர்களையும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடாம அவர்களுக்கு வந்து ஆன்மீக ஞானத்தை போதிச்சு அவர்கள் இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியிலிருந்து விடுபடுறதுக்கு நாரதர் போதிச்சார். இதை கேட்ட அந்த பிள்ளைகளுமே அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு ஜன உற்பத்தி பண்ணாம அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஆன்மீக உலோகத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. ஆனா தக்ஷ பிரஜாபதிக்கும் ஒரு கோபம் வந்துச்சு. ஏன்னா நான் எனக்குன்னு விதிக்கப்பட்ட ஒரு கடமையை நான் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனா இவர் வந்து இப்படி எல்லாரும் போதிச்சு இப்படி பண்ணிடுறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அவர் மேல கோபமா இருந்தது, நாரதர் மேல. அதனாலதான் ஸோ ஒவ்வொருத்தருக்குமே இப்ப பாருங்க, நாரதருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்கும்போது மக்களுக்கு இதுதான் நல்லது, அவர்கள் பிறப்பு இறப்பு துன்பத்துல சிக்கக்கூடாது அப்படின்றது உயர்ந்த ஞானமா கருதப்படுறது. ஆனா தக்ஷ பிரஜாபதி அவருடைய ரோல் நம்ம எடுத்து பார்க்கும்போது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடமைப்படி இங்க வந்து ஜனங்கள் உற்பத்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு கடமை அவர் பண்ணும்போது அதனுடைய முக்கியத்துவத்துக்காக அவர் போராடுறார். அதனால ஆன்மீக விஷயங்கள் ஒரு ஒருத்தருக்குமே அந்த புரிதல்ல வேறுபாடு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதனால அவர் ரொம்பவும் கோபப்பட்டு நாரதர் கிட்ட அவர் சொன்னார், நீ வந்து ஒரு இடத்துல நிலைச்சு நீ இருக்கவே மாட்ட, அதாவது ஒரு பசுமாடு பால் கறக்கிற நேரம் மட்டும்தான் ஒரு இடத்துல இருப்ப, அதுக்கு மேல நீ இருக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டார், அவர் வந்து சபிச்சிட்டார் தக்ஷ பிரஜாபதி. ஆனா அந்த சாபம் கூட ஒரு வகையில ஒரு வரம் கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லா இடத்துலயும் நாரதர் டிராவல் பண்ணுவார், ஒரு இடத்துல நிற்க மாட்டார். அதனால எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கும், நாரதருடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி கூட நாம் அதை எடுத்துக்கலாம். ஏன்னா பக்தர்களுக்கு ஒரு சாபம் கிடைக்குதுன்னா கூட அது வந்து நமக்கு வந்து ஒரு நன்மையை தான் கொடுக்கும் அப்படின்றது நம்ம பின்னாடி கூட நம்ம பார்க்க போறோம். நலக்குவேரா மணிக்கிரீவருடைய சரித்திரம், இது நாரதரால் அவர்கள் உயர்ந்த பக்தரானார்ன்றதை கூட நம்ம பார்க்கலாம். அதனால இப்போ வந்து நாரதர் இப்படி சபிக்கப்பட்டிருக்கிறார். அப்புறம் அவர் வந்து என்ன பண்ணார், ஒரு கந்தர்வரா நாரதர் வந்து பிறக்கிறார். ஸோ அது வந்து சரித்திரம் ஸ்ரீமத் பாகவதத்துல இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. நாரதரே இது வந்து யுதிஷ்டிர மகாராஜர் கிட்ட இதை சொல்றார். அகம் புராபவம் கஷ்டித் கந்தர்வ உபபர்கன நாம் நா தீதே மகாகல்பே கந்தர்வனா சுஷம் மதக. மிக நீண்ட காலத்திற்கு முன்பு வேறொரு மகாயுகத்தில், பிரம்மாவின் யுகத்தில், அதாவது இந்த பிரம்மாவுடைய காலக்கணக்கு எல்லாமே நம்ம இன்னொரு ஒரு வீடியோ பதிவுல கொடுத்துருக்கோம். ஸோ இன்னொருடைய ஏகாதசி உடைய மகிமையில நாம வந்து தேவசயன ஏகாதசி அந்த இதுல வந்து பிரம்மாவுடைய காலக்கணக்கெல்லாம் என்னன்ற விஷயம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒரு கல்பம், அந்த மகா கல்பத்துல வந்து அப்ப நாரதருடைய பேர் என்னது? உபபர்கணன். உபபர்கணன்றதான் நாரதருடைய பேரு. அவர் வந்து ஒரு கந்தர்வா இருந்தார். கந்தர்வர்கள்னாவே பாட்டு பாடி எல்லாரையும் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள். இவர் சிறந்த முக அழகு, தேஜஸ் எல்லாத்துலயுமே சிறந்து இருக்கிறதுனால எல்லாராலையும் ஈர்க்கப்பட்டார் நாரதர். அப்போ வந்து என்ன பண்ணார், அவர் வந்து ஒரு லௌகீகமா பகவானை போற்றி புகழ்ந்து பாடாம லௌகீகமான விஷயங்கள்ல பாடி அவரு மற்றவர்களை திருப்திப்படுத்தினார் நாரதர். அதனால அவர் என்ன பண்ணிட்டார், அங்க இருக்கக்கூடிய சிறந்த தேவர்கள் பிரகஸ்பதி அவர்களால என்ன பண்ணி சபிக்கப்பட்டு அவர் வந்து ஒரு வேலைக்காரியனுடைய மகனா பிறந்தார். அந்த விஷயம் இங்க 7th canto Srimad பாகவதத்துல யுதிஷ்டிர மகாராஜருக்கு வந்து ஒரு சிறந்த இல்லற வாழ்க்கைனா எப்படி இருக்கணும்ன்ற விஷயத்த சொல்லும் பொழுது இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம வியாசர் இடத்துலையும் இந்த விஷயத்த வந்து நாரதர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் நாரதர் வந்து வியாசர் இடத்துல இந்த விஷயத்த சொல்லணும்னா, அதுக்கு முன்னாடி நாம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு வந்து பொதுவாகவே நாம எல்லாருமே இன்னைக்கு குரு பூர்ணிமான்னு சொல்லி விசேஷமா நமக்கு ஆன்மீக ஞானத்தை கொடுத்த குருவை நம்ம நினைச்சு நாம பிரார்த்தனை பண்றோம். ஸோ குரு அப்படின்னு சொன்னாவே என்ன அப்படின்னா, கு என்றால் இருட்டு, ரு என்றால் அந்த இருட்டை போக்குறது. அறியாமை என்ற இருட்டை நமக்கு போக்கி ஞானன்ற ஒளியை யாரு கொடுக்குறாங்களோ அவங்கள தான் நம்ம குரு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி இங்க வந்து வியாசதேவருக்கே நாரதர் வந்து சில ஆன்மீக விஷயங்களை அவர் போதிச்சிருக்கிறார். என்னங்க அது, வியாசர் வந்து வேதங்களை எல்லாமே தொகுத்திருக்கிறார், வேதங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார், வேத வியாசர். அப்படி இருக்கும்போது அவருக்கு கூட உபதேசம் தேவைப்படுமா அப்படின்னா கண்டிப்பா. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்ற மாதிரி நமக்கு ஆன்மீக விஷயங்கள்ல அந்த எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கோ அது வந்து ஒரு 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 சிறு துளிதான் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். அப்படி வியாசதேவர் வந்து வேதங்களை எல்லாமே தொகுத்தார். புராணங்கள், இதிகாசங்கள், அதுக்கப்புறம் உபனிஷத்துக்கள், இது எல்லாமே கொடுக்கிறார். எதுக்கு அப்படின்னா மக்களுக்கு சில இப்ப நேரடியா நம்ம வேதங்களை படிச்சு புரிஞ்சுக்க முடியாதுன்னா அந்த வேத கருத்துக்களை தான் அவர் புராணங்கள் வழியா கொடுக்கிறார், சரித்திரங்கள் மூலியமா கொடுத்து புரிய வைக்கிறார். ஆனா அது கூட நமக்கு தெரிய மாட்டேங்கிறதே, எந்தெந்த காலத்துல என்ன நடந்துச்சு, எப்ப நடந்துச்சு, அந்த விஷயம் நமக்கு தெரியலையே. அப்போ நமக்கு அதையும் தெரிய வைக்கிறதுக்கு, புரிய வைக்கிறதுக்காக தான் இப்போ வந்து இதிகாசங்களை கொடுக்கிறார். அதுக்கப்புறம் அதை விளக்கி வேத விஷயங்களை விளக்கி கொடுக்கறதுக்காக உபனிஷத்துக்களை கொடுக்கிறார். ஆனாலும் நமக்கு என்ன பண்ண முடியல, இதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியல.
அப்போ என்னதான் இவங்களுக்கு நம்ம கொடுக்கறது, எப்படிதான் நம்ம இவங்களுக்கு வந்து ஆன்மீக விஷயத்தை கொடுக்கறது அப்படின்னு அவரு யோசிச்சிருக்கிறார். யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதுதான் நாரதர் அவருக்கு வந்து, ஏன்னா வியாசதேவருடைய ஆன்மீக குரு கூட நாரதர் தான். நாரதர் அவருக்கு தோன்றி, நீங்க வந்து நேரடியா இறைவனை பத்தி சொல்லி, நாம் யார், கடவுள் யார், கடவுளுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், எதுக்காக இங்க பிறந்திருக்கிறோம், இறந்த பிறகு எங்க போவோம், நம்மளுடைய உண்மையான டியூட்டி என்ன, இந்த வாழ்க்கையினுடைய பயன் என்ன, குறிக்கோள் என்ன, அந்த நோக்கத்தை நேரடியா சொல்லிடுங்க. ஏன்னா வேதங்கள் விஷயங்களை மறைச்சு மறைச்சு தான் கொடுக்கும். அதனாலதான் நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கடினமா இருக்கு. ஏன்னா வேதங்கள் நேரடியா விஷயங்களை நமக்கு வந்து சொல்லாது. அதுக்குதான் உபநிஷத்துல ஒரு கதை சொல்லி இது இப்படி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு நம்மளுக்கு வேதனாவே பொதுவா மறை அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஒரு விஷயம் மறைஞ்சிருக்குன்னா அது தேடி தேடி நாம என்ன பண்ணிப்போம், அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போது நமக்கு ஆன்மீக ஞானம் வளரும். ஆனா இப்ப ஆன்மீகத்திலே நாட்டம் இல்லாத நமக்கு நாம எங்க ஆன்மீகத்தை தேடி போய் கத்துக்க போறோம்? வீடு தேடி ஆன்மீகம் வந்தா கூட நேரம் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ற காலகட்டம் இப்ப வந்துருச்சே தவிர, இப்ப நாம யாரும் ஆன்மீக ஞானத்தை தேடி போய் ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்ற ஒரு தேடுதல் இந்த கலியுகத்துல நம்ம அதிகமா பார்க்க முடியாது. இந்த கலியுகத்துல ஆன்மீக ஞானத்தை எடுத்துட்டு போய் கொடுத்தால் கூட, அவர்கள் நன்மைக்காக இந்த விஷயத்தை நம்ம சொன்னால் கூட, ஆனா அதுக்கெல்லாம் எங்களுக்கு இப்ப நேரம் இல்லை, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண போறோம், அந்த அளவுக்கு அறியாமைன்ற ஒரு விஷயத்துல எல்லாருமே மூழ்கி இருக்கிறதுனால ஆன்மீக விஷயங்களை அப்படி ஈஸியா தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு நாட்டம் இல்லாம போயிடுறது. இப்ப நமக்கு அந்த விஷயங்களை மறைச்சு கொடுக்கறதுனால இதனால எந்த ஒரு பயனும் இல்லையே, அப்ப என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிதான் வியாசர் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நாரதர் வந்து சொன்னார், நீ நேரடியா விஷயங்களை சொல்லு அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவர் ஸ்ரீமத் பாகவதத்தை அவரு தொகுக்கிறார். ஸோ அதுக்கு முன்னாடி தான் வியாசர் கேட்கிறார், நீங்க எப்படி பக்திக்கு வந்தீங்க, நீங்க எப்படி இவ்வளோ உயர்ந்த பக்தியை நீங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நாரதர் கிட்ட கேட்கும்போது தன்னுடைய சொந்த வாழ்க்கைய ஒரு முன் உதாரணமா கொடுக்கிறார் நாரதர். அதுதான் சொல்றோம், பெரிய பெரிய பக்தர்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் உபதேசம் மட்டும் பண்ணிட்டு போறது கிடையாது, அவர்களே அப்படி வாழ்ந்து காட்டி இருக்கிறாங்க. எத்தெத் ஆசரதி சேஷ்டா தத்தத் ஏவோ தரோ ஜனா சயத் பிரமாதம் குறித்தே லோகத்தத் அனு வர்த்ததேன்னு சொல்லி இங்க வந்து ஒரு ஒரு பெரிய தலைவர் எப்படி நடந்துக்கிறாரோ அதுதான் உலகம் முழுக்கும் பின்பற்றுற மாதிரி நாரதர் தன் சொந்த வாழ்க்கையில அவர் எப்படி உயர்ந்த பக்தி நிலைக்கு வந்தாருன்ற ஒரு உதாரணத்தையும் இங்க யாருக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறார், வியாசர்கிட்ட சொல்லிட்டு இருக்கார். அப்படி அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து அந்த விஷயத்தை தான் நம்ம இந்த ஸ்லோகத்துல அவரு வியாசர்கிட்ட என்ன சொல்றார் அப்படின்றத பார்க்கலாம். அகம் புராதீத பவ பவே முனே தாசாஸ்து கஷ்யாசன வேதவாதினாம். என்ன சொல்றார், முனிவரே, முந்தைய யுகத்தில் வேதாந்த கொள்கைகளை பின்பற்றும் பிராமணர்களின் தொண்டில் ஈடுபட்டிருந்த யாரோ ஒரு வேலைக்காரியின் மகனாக நான் பிறந்திருந்தேன். 4 மாத மழைக்காலத்தின் அவர்கள் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த போது அவருடைய சொந்த சேவையில் நான் ஈடுபட்டிருந்தேன். அந்த சதுர்மாசிய விரதம் அது நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்படி முனிவர்கள் அவங்க வந்து பகவத் சேவையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு இடத்துல தங்கி அவங்க இருக்கும்போது நாரத முனிவருடைய தாய் அவங்களுக்கு வந்து பணிவிடை சேவைகள் பண்ணியிருக்காங்க. அவருடைய மகனா நாரதர் அங்க இருக்கும் பொழுது அவருக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர்களுக்கு சேவை பண்ணிட்டு அவர்கள் சாப்பிட்டு மீதி அந்த மிச்ச பிரசாதம் அது நான் சாப்பிட்டேன். அதுல எனக்கு வந்து இந்த பௌதிக விஷயங்கள் எல்லாம் எனக்கு மறைஞ்சு போய் மேலும் ஆன்மீக விஷயங்கள் எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்ற விஷயத்த எங்க நாரதர் சொல்லும்போது நாம புரிஞ்சுக்கணும். நமக்கு எல்லாருக்குமே ஆன்மீக ஞானம் இருக்கு. ஏன்னா நாம எல்லாருமே ஆன்மீக ஆத்மா, நாம எல்லாம் நித்தியமானவர்கள். இப்ப இந்த லௌகிக விஷயங்கள்ல மனசு ரொம்ப ஈடுபட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய உண்மை சொரூபம் என்னன்றது நமக்கு தெரியல. அப்போ ஒரு பக்தருடைய உதவினாலதான், ஒரு பக்தருக்கு சேவை பண்றதுனாலதான், அந்த பக்தருடைய சங்கத்தினாலதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய நான் உடல் என்ற அறியாமை போய் நான் நித்தியமான ஆத்மான்ற ஞானம் நமக்கு பிறக்கும். அப்படி ஒரு பக்தருடைய சங்கம் எனக்கு கிடைச்ச ஒரு காரணத்தினாலதான் நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த ஆன்மீக ஞானத்தை நான் புரிஞ்சுட்டு அவர்களால் என்னுடைய அறியாமை எல்லாமே விலகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பகவானை நினைச்சு நான் தியானம் பண்ணேன். அப்போ ஒரு நொடி எனக்கு பகவான் எனக்கு காட்சி கொடுத்தாரு. அந்த ஒரு உயர்ந்த சொரூபம், அந்த உயர்ந்த ஒரு அந்த பகவானுடைய அந்த உருவம், பகவானுடைய அந்த ரூபம், அதை மறுபடியும் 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 பார்க்கணும் பார்க்கணும் நான் ஆசைப்பட்டேன். ஆனா அந்த ஒரு நொடி எனக்கு கிடைச்ச அந்த பேரானந்தம் எனக்கு வந்து மறுபடியும் எப்ப கிடைக்கும்ன்ற தேடுதல்ல நான் உறுதியா என்னுடைய பக்தி சேவையில் ஈடுபட்டேன். அதன் பயனா அப்போ அந்த பிறவில என்னுடைய உடலை விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மீக இதுக்கு நான் வந்து தளத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி இங்க வந்து நாரதர் வந்து வியாசர் இடத்துல அவர் சொல்றார். அப்போ வியாசர் இடத்துல அவர் இந்த விஷயத்தையும் சொல்லி அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நேரடியா நீங்க பகவானை பத்தியும் சொல்லுங்க. நீங்க வேதங்கள்ல நிறைய விஷயம், கர்ம காண்ட விஷயங்கள், இந்த பூஜை பண்ணா இந்த பலன் கிடைக்கும், இந்த பூஜை பண்ணா இந்த பலன் கிடைக்கும், இது பண்ணா அந்த பரிகாரம் பண்ணு, இந்த பண்ணா இது பரிகாரம் பண்ணு, அப்படி மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப குழம்பி போயிருக்கிறாங்க. இவங்களை மேலும் மேலும் நீங்க குழப்பாதீங்க. அதனால நேரடியாவே அவர்களுக்கு வந்து விஷயத்தை சொல்லி அவர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபட்டு பகவானை அடையிறதுக்கு என்ன வழியோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவர் ஸ்ரீமத் பாகவதம் என்ற மிக உயர்ந்த கிரந்தத்தை அவர் வியாசதேவர் எழுதுறார். அந்த ஸ்ரீமத் பாகவதத்துல முழுக்க முழுக்க வேற எந்த விஷயமும் கிடையாது. அது வந்து முழுக்க முழுக்க பகவான் கிருஷ்ணர், பகவான் விஷ்ணுடைய அவதாரங்கள், அவர் எதற்காக பிறந்தார், பக்தர்களுடைய மேன்மை, பிரகலாதருடைய சரித்திரம், அம்பரீஷருடைய சரித்திரம், துருவருடைய சரித்திரம்னு முழுக்க முழுக்க நமக்கு வந்து ஒரு ஆன்மீக வாழ்க்கைனா எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லி நம்மகிட்ட இருக்கக்கூடிய அறியாமை போக்கக்கூடிய ஒரு கிரந்தமா இருக்கக்கூடிய மிக உயர்ந்த கிரந்தத்தை வந்து வியாசர் எழுதுறார். அது கூட நாரதருடைய உபதேசத்தினாலதான் வியாசர் இவ்வளவு மிக உயர்ந்த காவியத்தை அவர் தொகுக்கிறார் அப்படின்றதையும் நாம பார்க்கிறோம். அப்படி வியாசருக்கும் போதிச்சு ஆன்மீக ஞானத்தை கொடுத்த நாரதர் நீங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே பாருங்க எவ்வளோ பிரஜைகளை உருவாக்க பிரம்மா பண்ணா அத்தனை பேரை அப்பயே அவர் வந்து ஆன்மீக லோகத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பிரகலாதர் ஒரு அசுர குலத்துல பிறந்தார். ஆனா கர்ப்பத்துக்கு உள்ளேயே போய் போதிச்சிருக்கிறார். அந்த குழந்தை கர்ப்பத்துக்குள்ள இருக்கும் போதே அவர் வந்து போதிச்சிருக்கிறார். அவர்களை உயர்ந்த சிறந்த பக்தரா பிறக்கும் போதிருந்தே அவர் உருவாக்கி இருக்கிறார்னா கண்டிப்பா அது நாரதருடைய அனுகிரகம்ன்றது நமக்கு வந்து தெரிகிறது. அதே நேரத்துல துருவ மகராஜ் பாத்தீங்க அப்படின்னா அவர் கூட வந்து நான் கடவுளை பார்க்க போறேன்னும் போது அவருக்கு போதனைகளை கொடுத்து பகவானை எப்படி நாம பார்க்கணும், எந்த நாமத்தை நம்ம ஜபிக்கணும், எந்த மனநிலையில நம்ம வந்து பக்தி பண்ணணுன்ற விஷயத்தையும் சொல்லி ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ஒரு நாரதர் வந்து துருவ மகராஜருக்கு சொன்ன ஒரு அருமையான ஒரு போதனை நம்ம பார்க்கலாம். இதுல என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கொடிய துன்பங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கான வழி குணாதிகான் முதம் லிப்ஷேத் அனுக்ரோஷம் குணாதாத்மாத். என்ன சொல்றார்? உலக வாழ்வில் ஒவ்வொருவரும் பின்பற்றுமாறு நடத்தல் வேண்டும். நாரதர் நமக்கு கொடுத்த ஒரு உபதேசம் என்னன்னா, தன்னை விட தகுதியில் உயர்ந்த ஒருவனை சந்திக்கும் பொழுது மகிழ்ச்சி அடைய வேண்டும். நம்மளோட தகுதியில ஒருத்தர் ரொம்ப அதிகமா இருக்காங்களா, இவங்க நல்ல பகவானுடைய அனுகிரகத்தோட இவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு அவங்களை பார்த்து நம்ம என்ன பண்ணணும், சந்தோஷப்படணும். ஆனா நேர்மாறா நம்மளை விட பெருசா ஞானம் இருந்தாலேயோ பணபலம் இருந்தாலேயோ இல்ல அறிவு இருந்தாலேயோ நம்ம என்ன நினைக்கிறோம், பொறாமை தான் நமக்கு வருதே தவிர மகிழ்ச்சி வரமாட்டேங்குது. ஆனா கண்டிப்பா நம்ம வந்து சிறந்தவர்களா வரணும் அப்படின்னா அவர்களை நினைக்கும் போது நாம வந்து மகிழ்ச்சி அடையணும். தன்னை விட தகுதி குறைந்தவனை சந்திக்கும் போது அவனிடம் கருணை காட்ட வேண்டும். அவங்களுக்கும் பகவான் இவர்களுக்கும் கருணை கொடுத்து இவர்களையும் நல்ல தளத்துக்கு உயர்த்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். தனக்கு இணையான ஒருவனை சந்திக்கும் பொழுது அவனிடம் நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். தனக்கு இணையா ஒருத்தரை வந்து பார்க்கும்போது அவர்களிடம் நாம வந்து ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு வச்சுக்கணும். இவ்வழியில் நாம நடந்துகிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒருவன் இந்த உலகின் கொடிய துன்பங்களால் பாதிக்கப்பட மாட்டான்னு ஸ்ரீமத் பாகவதம் 4th canto 8th chapter 34வது ஸ்லோகத்துல இங்க வந்து துருவ மகராஜருக்கு வந்து அவர் வந்து உபதேசத்துல அவர் கொடுத்திருக்கிறார். அதனால நம்ம இதை மட்டும் கடைபிடிச்சோம்னா கண்டிப்பா நமக்கும் எந்த ஒரு துன்பமும் வராது. ஏன்னா பொதுவாகவே நம்மளை விட உயர்ந்த தகுதி இருக்கிறவங்களை பார்க்கும்போது பொறாமை தான் வருது. நம்மளை விட கீழே இருக்கிறவங்களை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஏதோ பாவம் பண்ணிட்டாங்க அதான் அப்படி இருக்காங்கன்ற நமக்குள்ள ஒரு அகங்காரம் வருது. நமக்கு இணையானவங்களை பார்க்கும்போது எப்பயுமே ஒரு போட்டி பொறாமை, போட்டி நிலவுது. ஸோ இப்படி இல்லாம நாம் இருக்கணும்னா இப்படி இருக்கணுன்ற ஒரு உபதேசத்தையும் நாரதர் யாருக்கு கொடுத்தார்?
இது என்னது துருவ மகராஜருக்கு கொடுக்குறாரு. பாருங்க, குழந்தைகள் கொடுக்குறாரு. அடுத்தது முதிர்ந்த தேர்ச்சி அடைந்த வியாசருக்கு அறிவுரை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, வாழ்க்கையில தவறான பாதையில போன குபேரனுடைய ரெண்டு பசங்க பாத்தீங்க அப்படின்னா நலக்குவேரா மணிக்கிரீவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க ஒரு குளத்துல நல்ல மது போதையில, என்ன குபேரனுடைய பசங்க பணத்துக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது, அதனால என்ன பண்ணாங்க, நல்ல மது அருந்திட்டு மந்தாகினி நதியில அவங்க பெண்களோட ஆடை இல்லாம அப்படி குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப நாரதர் அந்த வழியா வரும் பொழுது பெண்கள் அவங்க என்ன பண்ணாங்க, உடனே போய் தன் மானத்தை மறைச்சிட்டு ஒரு ஓரமா ஒதுங்கிட்டாங்க. ஆனா இவர்கள் வர்றது கூட தெரியாம போதையில என்ன பண்ணாங்க, இவங்க அப்படியே இருக்காங்க, ஆடை இல்லாம அப்படி குளிச்சுட்டு இருக்கிறாங்க. உடனே நாரதர் அவங்கள பார்த்து, ஒரு ஒரு மரம் மாதிரி இருக்கீங்களே, ஒரு உணர்வு இல்லாம, ஏன்னா இப்ப நம்ம யாராவது பெரியவங்க வந்தா நம்ம எழுந்து மரியாதை கொடுக்கணும், எழணும், அந்த அந்த அது கூட இந்த காலத்துல ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. அப்படியே மரம் மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்கோம். இப்படி ஆடை இல்லாம இருக்கிறீங்களே, நீங்களாம் மரங்களா போயிடுங்க. ஏன்னா மரம் எப்படி அப்படியே நிக்குது இல்லையா, அந்த மாதிரி நீயும் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சாபம் கொடுத்தார். ஆனா நாரதர் கொடுத்த சாபம் வந்து கண்டிப்பா அவங்கள துன்புறுத்தணும், அவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது கிடையாது. ரியலைசேஷன், அவர்கள் உணரணும், இதை உணர்ந்து அவர்கள் மறுபடியும் இந்த தவறு பண்ணக்கூடாது அப்படின்ற கருணையால கொடுக்கப்பட்ட அந்த சாபம் என்ன ஆயிடுச்சு, அவர்கள் வந்து ரெண்டு யமலார்ஜுன ட்ரீ மரங்களாக அவங்க வந்து எங்க கோகுலத்துல பிறந்தாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப அந்த கோகுலத்துல அவங்க பிறந்துட்டு பல வருட காலமா, பல தேவர்களுடைய கணக்குப்படி பல வருட காலமா அவர்கள் அங்கேயே இருக்காங்க. யாருடைய வருகைக்காக இருக்கிறாங்க அப்படின்னா பகவான் கிருஷ்ணருடைய வருகைக்காக இருக்கிறாங்க. அப்ப கிருஷ்ணர் அந்த உரலால அந்த ரெண்டு மரங்களை விடுதலை பண்ண, அந்த மரத்தின் வழியா அவர் போகும்போது அந்த மரம் வேரோட அவர் என்ன ஆயிடுது, சாஞ்சிட்டு அதிலிருந்து வந்த நலக்குவேரா மணிக்கிரீவா அவங்க வந்து பகவான் கிருஷ்ணர்கிட்ட இந்த அருமையான ஒரு ஸ்லோகத்தை வந்து சொல்றாங்க. நாங்க இந்த நிலைக்கு இப்போ வந்து உங்களை தரிசிக்கிற பாக்கியம் எங்களுக்கு எதனால கிடைச்சதுன்னா, இப்ப அவங்க சபிச்சுட்டாங்களே நினைச்சு இவர் வந்து கோவப்படலை இவங்க நலக்குவேரா மணிக்கிரீவா. ஆனா அவர்கள் நாரதுனாலதான் நான் உங்களை சந்திக்கிற பாக்கியம் கிடைச்சது. பரமஸ்வரூபியே, நாங்கள் எப்பொழுதும் உங்களது தொண்டர்களுக்கு தொண்டர்களாகவும், யார்கிட்ட சொல்றார், கிருஷ்ணர்கிட்ட சொல்றார், கிருஷ்ணா உங்களுடைய தொண்டர்கள் தாசானு தாசா, உங்களுக்கு சேவை பண்றவங்களுக்கு சேவை பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். அதுவும் குறிப்பா எங்கள் மேல கருணை வச்சு, ஆனா தண்டனைன்னு நினைக்கல, அதை அவர்கள் கருணை என்று நினைச்சாங்க. அதனாலதான் சில நேரங்கள்ல நமக்கு வந்து சில பிரச்சனைகள் வருதுன்னா கூட அது நம்ம வந்து பகவத் கருணையா நினைச்சு நம்ம அது ஏதோ நம்ம செய்த தவறுனால இது நடந்திருக்கும், அதனால இதுல இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம முயற்சி பண்ணும்போது அந்த ஆன்மீக வழியும் பகவான் காட்டுறார். அப்படி குறிப்பாக நாங்க நாரதர்களுக்கு தொண்டர்கள் ஆவோம். ஏன்னா நாரதருடைய கருணையினாலதான் உங்களுக்கு பார்க்குற பாக்கியம் கிடைச்சது. இப்பொழுது நாங்கள் வீடு திரும்ப, அதாவது மோட்சம் அடைய எங்களுக்கு அனுமதி தாருங்கள். நாரத முனிவரின் கருணையாலும் அருளால் தான் எங்களால் நேருக்கு நேராக உங்களை தரிசிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி இப்படி லௌகிக விஷயங்கள்ல தீய பழக்க வழக்கங்கள்ல வீழ்ச்சி அடைஞ்ச ஆத்மாக்களை கூட நாரதர் கருணையால உயர்த்துறார் அப்படின்னா அவருடைய ஆன்மீக மேன்மையை நாம வந்து புரிஞ்சுக்கணும். அதனால சென்றைய அற்புதமான இந்த ஒரு நாள்ல கண்டிப்பா நாரதருக்கு நாம கடமைப்பட்டிருக்கிறோம். மிகப்பெரிய பெரிய பக்தர்கள் எல்லாமே நாரதருடைய கருணையினால மேன்மையாக வந்தவங்க தான். இன்னைக்கு நாம நாரதை பத்தி ஏன்னா ஒரு குருவுடைய வழிகாட்டுதல் இல்லாம, ஆச்சாருடைய வழிகாட்டுதல் இல்லாம கண்டிப்பா ஆன்மீக ஞானத்தை நம்ம முழுமையா நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. அது கண்ணன் கீதையிலே சொல்றார், தத்வித்தி பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேசந்திதே ஞானம் ஞானினா தத்துவ தர்ஷினக. ஒரு ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். ஒரு ஆன்மீக குரு கிட்ட நம்ம போய் கத்துக்கணும். ஆனா இந்த காலத்துல நாம போய் கத்துக்கல, ஆனா நம்மளை தேடி நிறைய ஆன்மீக குருக்கள் வராங்க. ஏன்னா இந்த காலம் கலிகாலத்தினுடைய அவசியத்தை புரிஞ்சுட்டு, ஏன்னா துருவ மகராஜர் கூட நாரதரை போய் தேடி போல ஆக்சுவலா. ஆனா அந்த ஆன்மீக விஷயம் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனா அவரை தேடி நாரதர் வந்தார். அந்த மாதிரி நம்ம இப்ப போய் எந்த குருவை தேடி யாரை தேடி இந்த ஆன்மீக ஞானத்தை நம்ம கத்துக்கிறது? சரியா சொல்லுவாங்களா, புரியுமா, புரியாதா, அதனுடைய அவசியம் கூட என்னன்னு கூட தெரியாம நம்ம எவ்வளவோ பேர் இருக்கிறோம். ஆனா ஸ்ரீல பிரபுபாதர் போன்ற சிறந்த ஆன்மீக குருக்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் மக்களை தேடி போய் சொல்லி கொடுக்குறாங்க. அப்படிதான் அந்த உலகம் முழுக்க போய் ஸ்ரீல பிரபுபாதர் இந்த இவ்வளவு பெரிய இஸ்கான் இயக்கத்தை ஆரம்பிச்சு அதன் மூலியமா பகவான் சொன்ன கீதையுடைய விஷயங்களை எல்லாருக்கும் போதிச்சு அவர்கள் துன்பப்பட்டு பிறப்பு இறப்புன்ற இந்த சம்சார சாகரத்திலிருந்து அவர்களை மீட்டெடுக்க தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. அப்படி நாரதர் வழி வந்த அந்த பரம்பரா சிஸ்டம் அதான் இப்ப இஸ்கான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அந்த பரம்பரையில வந்த ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதரையும் நாம வந்து இன்றைய அருமையான ஒரு நாள்ல நம்ம கண்டிப்பா மறக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அவர்களுடைய கருணையினாலதான் இந்த பகவத்கீதையில இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு புரியும்படியா நமக்கு வந்து நம்மளை வந்து சேர்ந்திருக்கு. அப்படி நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். இங்க சொல்றார் பகவான் கண்ணன் அதுதான் சொல்றார். அப்படி அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய், உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். அந்த மாதிரி சில நாரதருடைய கருணை, ஸ்ரீல பிரபுபாதருடைய கருணையினால நம்ம வந்து கொஞ்சம் அவர்களை பத்தி நாம பேசுறதுனால, அவர்களை பத்தி நினைக்கிறதுனால நம்ம கூட அறியாமையில இருக்கக்கூடிய நம்மளுடைய அறியாமை போய் அந்த உயர்ந்த ஆச்சாரியருடைய கருணை கிடைச்சி நம்மளும் ஒரு துளியாவது அவர்களுடைய பேச்சை நாம பின்பற்றதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் அமையணும் அப்படின்னு சொல்லி நாம இந்த அற்புதமான நாள்ல பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ மேலும் இந்த ஆன்மீக விஷயங்களை நாம வந்து வீட்டில் இருந்தபடி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஸோ இங்கே இஸ்கான் டெம்பிள் மூலியமா இந்த மாதிரி பகவத்கீதை வகுப்புகள் இலவசமா சொல்லி கொடுக்குறோம். அதே நேரத்துல நீங்க வந்து வீட்டில இருந்தே தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய கன்வீனியன்ட் டைம் தான். அதனால கண்டிப்பா நீங்க எல்லாரும் சேர்ந்து பயன்பெறணும். இந்த பாரத தேசத்துல பிறந்த எல்லாருமே இந்த ஆன்மீக ஞானத்தை தெரிஞ்சுட்டு இன்னைக்கு எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா தகுந்த ஒழுக்க பழக்கங்கள், அதுக்கப்புறம் இல்லாம போட்டி பொறாமை தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இன்னைக்கு இந்த நீங்க பார்க்கலாம் உலகம் எப்படி போயிட்டு இருக்குன்னு. அதனால கொஞ்சம் நீங்க எல்லாரும் முயற்சி பண்ணி இந்த விஷயத்தை தெரிஞ்சுண்டு இதை மற்றவாளுக்கும் இதை சொல்லி கொடுத்து எல்லாரும் நாம வந்து சரியான ஒரு வழியில பகவான் கண்ணன் காட்டிய இந்த பாதையில பயணிச்சோம்னா நம்ம இப்பிரிவிலேயே பிறப்பு இருக்கிற துன்பத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமா இருக்கலாம். அதுக்கு வாய்ப்பா இந்த வகுப்பு இருக்கும். நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம். இதை வந்து உங்க நண்பர்களுக்கு கூட இதை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கூட உங்க நண்பர்களுக்கு நீங்க அனுப்பினீங்கன்னா கூட அவங்களும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்றி டிவோட்டிஸ். இன்னைக்கு வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். குரு ஆச்சாருடைய அருள் கிடைச்சி நம்மளுடைய அறியாமைன்ற இருட்டும் போய் நம்ம வந்து வாழ்க்கையில் எல்லா விதமான நலனும் அடைந்து நம்ம பகவானுடைய கருணையை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நன்றி டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. Thank you.